வணக்கம், வணக்கம். இது விளையாட்டுகள். முன்னாடி சொன்னல, இப்போ அடுத்தது விளையாட்டு. இது வந்து கல்லாங்காய். இப்போ கல் இருக்கா? இந்த கல்லை வச்சு இப்படி ஆடுறோம் இல்லையா? இதுக்கு பேரு கல்லாங்காய். விளையாட்டோட பெயர். க இல் லா இங் கா இ, கல்லாங்காய். அடுத்தது நீச்சல். நீச்சல் தண்ணியில் நீந்துவோம் இல்லையா, அது. நீ இச்ச இல், நீச்சல், நீச்சல். அடுத்தது கண்ணாமூச்சி. இங்க பாரு. இப்படி வச்சுட்டு இப்படி பிடிக்கிறது, அது ஒரு விளையாட்டு. சரியா? கண்ணாமூச்சி, கண்ணாமூச்சி. கா இன் நா மூ இ சி, கண்ணாமூச்சி. சரியா? இந்த விளையாட்டோட பேரெல்லாம் தெரியணும் உங்களுக்கு. சரியா? விளையாட்டுகள். ஃபர்ஸ்ட் கல்லாங்காய், ரெண்டாவது நீச்சல், அடுத்தது கண்ணாமூச்சி விளையாட்டு. Thank you.